நமஸ்காரம். நான் இப்ப எங்க வந்திருக்கோம்னா Kanchipuram த்துல ஆனைக்கட்டி தெருவுல கொலு பொம்மை விற்கிற ஷாப்ல தான் வந்திருக்கோம். அங்க வந்து பழமையான பரம்பரை பரம்பரையா வாழ்ந்த பொம்மை இதை பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து அதனால அவளை பத்தி விசாரிச்சுட்டு இந்த நவராத்திரி வருது இல்லையா நெக்ஸ்ட் வந்து, அதுக்காக அதை பத்தி சொல்லிட்டு போகலான்னு எல்லாருக்கும் நேயர்களுக்கு இதை ஷேர் பண்ணலான்னு இந்த வீடியோ இருக்கோம். வாங்க வீடியோ போகலாம். பொம்மை குபேரன் செட்டு,
குபேரன் சட்டை, விளக்கு பூஜை, காமாட்சி விளக்கு பூஜை, காமாட்சி விளக்கு பூஜை. ஆமாம், கொஞ்சம் இதுவாகணும் இல்லையா? கொஞ்சம் வாங்க மாமி பின்னாடி.
இது வந்து மீனாட்சி கல்யாணம்.
நீங்கப்பா நான் கொஞ்சம்
இது மீனாட்சி கல்யாணம். இது மேல இருக்க சொல்லுங்க சார் என்னன்னு
மேலே வந்து ஊஞ்சல் கிருஷ்ணர் அவர், இவர் வந்து பாலதண்டாயுதபாணி, பழனி முருகன், பெருமாள் தாயார்,
இதெல்லாம் என்ன?
வராகி, வராகி அம்மன், அவர் வந்து ஈஸ்வரன், கண்ணப்ப நாயனார், லட்சுமி நரசிம்மர், வராகி, அவர் வந்து இது வரதர், இது அவர் யார்? அவர் ராமர், அயோத்தி ராமர், அயோத்தி ராமர்,
ராமர். இந்த பொம்மையெல்லாம் சொல்லுங்க. இது அஷ்டலட்சுமி போல் இருக்கு. இது அஷ்டலட்சுமி
அஷ்டலட்சுமி. பின்னாடி வந்து காளிங்க நர்த்தனம், காளிங்க நர்த்தனம், இந்த இதெல்லாம் இருக்கு.
பொம்மையெல்லாம் ரொம்ப அழகா இருக்கு சார், பார்க்கறதுக்கே ரொம்ப அழகா இருக்கு.
இதோ இவர் வந்து ஆஞ்சநேயர். இது வாலி பட்டாபிஷேகம் அவர் இது பண்றது. வாலி யுத்தம், வாலி யுத்தம்.
இது வந்து பிள்ளையார்.
தாட்டைக்கு வதமா இது பக்கன தாட்டைக்கு வதம். கும்பகண்ட வதம், சப்தரிஷி. இதெல்லாம் கார்ட்டூன் பொம்மைங்க, மொத்தம் கார்ட்டூன் பொம்மைங்க தான் இது. இந்த பசங்களுக்கு விளையாடுற மாதிரி கார்ட்டூன். இது வந்து இந்திய நாட்டு லேடிஸ், இந்திய நாட்டு பெண்கள். அது ஃபுல்லாக பேப்பர், பேப்பர் தான், பேப்பர் மிஷின் நல்லா இருக்கும்.
அது என்ன பேப்பர் மிஷா மண்ணா பேப்பர்? அந்த செட்டு என்ன விலை?
அது வந்து மேப்பு போட்டு வைக்கணும். அதே இந்திய நாட்டு பெண்களை மேப் போட்டு, இந்தியா மேப் போட்டு வச்சாக்கா அந்தந்த ஸ்டேட்டுக்கு ஒரு ஒருத்தர்.
அது செட்டு என்ன விலை ஆகும்?
குஜராத்து,
அது செட்டு என்ன விலை ஆகும் சார்?
அம்மா அந்த செட்டு எவ்வளோ? இந்திய 35ங்க அது.
3500. ஓகே.
3500.
இது கிரிக்கெட்டு.
அது வந்து டென்னிஸு, அது கிரிக்கெட், அது ஃபுட்பாலு. இது வந்து காது குத்தல் செட்டு. தொட்டில் குழந்தை அது.
ஓ, இது தொட்டில் குழந்தையா?
தொட்டில் குழந்தை.
சூப்பராக இருக்கு. இது கல்யாண செட்டு.
கல்யாண செட்டு.
இந்த முருகரை போட்டோ எடுக்கணும்.
அவர் முருகர். நாமக்கல் நரசிம்மர் மேல.
இவர்
நாமக்கல் நரசிம்மர். இவரு
நாமக்கல் நரசிம்மர். இவர்
நாமகிரி தாயார்.
நாமகிரி தாயார்.
நாமகிரி தாயார். பிள்ளையார் கோவில் செட்டு.
சூப்பராக இருக்கு.
உச்சி பிள்ளையார் கோவில்.
உச்சி பிள்ளையார் திருச்சி. அந்த ஒர்க் பண்றது எடுத்துக்கிறீங்களா மாமி? ஒர்க் பண்றது எடுத்துங்கோ.
எங்க பொண்ணு அவங்களும் அங்கே கடை வச்சுருக்காங்க.
அவங்க இப்போ எடுத்துக்கோமா?
ம்.
எடுத்துக்கவா?
ஆ, எடுத்துக்கோ.
எங்கே வச்சிருக்கீங்க?
இதுதான் Kanchipuram த்தில் இருக்க ஃபோன் நம்பர், அட்ரஸ் எல்லாம் இருக்குது. வேணுன்றவங்க போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.